அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது புருஷ வசியம், அதாவது கணவரை வசியம் செய்யும் முறையினை பற்றி பார்க்க போகிறோம். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டு சேர்ந்து வாழ்ந்தால்தான் இல்லறம் சிறக்கும், வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். இதில் ஒரு சிலர் சில காரணங்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன வருத்தத்துடன் நிம்மதியின்றி வாழ்கின்றனர். கணவரின் தவறான பழக்க வழக்கங்களாலும் உறவினர்களின் சொல் பேச்சு கேட்டும் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு ஒரு சிலர் பிரிந்து செல்வதும் கூட உண்டு. இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு உங்கள் மீது உங்கள் கணவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு வசியம் உண்டாக ஒரு திங்கட்கிழமை நாளன்று சிவபெருமானை மனதில் நினைத்து வழிபட்டு சின்னாயுருவி, பொன்னாவரை, பொன்னாங்கண்ணி, செம்முள்ளி, புல்லாமணக்கு, ஊமத்தை ஆகிய மூலிகைகளுக்கு காப்பு கட்டி ஆணி வேர் அறாமல் வேர் பிடுங்கி வந்து நன்றாக மைப்போல் அரைத்து அதனுடன் புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, கஸ்தூரி ஆகியவற்றை சேர்த்து கொம்புத்தேன், சிற்றண்டக்கரு, காராம்பசுவின் நெய் ஆகியவற்றை சரிபாகமாக கலந்து மீண்டும் நன்றாக அரைத்து சிமிழில் அடைத்து கையில் வைத்து கொண்டு உங்கள் கணவரின் உருவத்தை மனதில் நினைத்து கொண்டு, மகா லீலா புருஷனே, எனக்கு துணையாக இருந்து என் புருஷனை என் வசமாக்கி தர வேண்டும் என்று இருபத்தி ஏழு முறை சொல்லி மையை எடுத்து திலகமிட்டு கொண்டால் உங்கள் மீது விருப்பம் இல்லாமல் திரியும் கணவன் வேறு பெண்களுடன் தவறான தொடர்பில் இருந்தாலும் அல்லது மாமியார், நாத்தனார் போன்ற உறவினர்களின் சொல் பேச்சை கேட்டு உங்களிடம் வெறுப்பு கொண்டிருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு உடனே உங்கள் மீது வசப்பட்டு என்றும் உங்களை விட்டு பிரியாமல் அன்பும் பாசமும் கொண்டு உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பார்கள். மன நிம்மதியுடன் கூடிய சிறப்பான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.